Hello friends, நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ண உடனேயே உங்களுக்கு ஆல் ஒரு நோட்டிஃபிகேஷன் ஒரு சிம்பிள் வரும், ஒரு பெல் சிம்பிள் வரும். அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் உங்கள்கிட்ட வரைக்கும் சொல்லணுமா, எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அதெல்லாம் பண்ணி விட்டுருங்க. வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் வந்து வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பர்னு நான் நினைக்கிறேன். ஸோ வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் நான் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ நான் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னா நீங்கள் கமெண்ட்ஸ் தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ, இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற வீடியோ, அதை பற்றி தான் நான் வந்து பேச போகிறேன். பேசுறது மட்டும் இல்லை, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரிங்க் ஸோ நான் வந்து செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ இப்போ வந்து சம்மர் சீசன், வெளியில் போனாலே வெயில் அப்படி கொளுத்துது. கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட நிற்க முடியலை வெளியில், தண்ணி தாகம் அந்த மாதிரி நமக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைமில் நமக்கு ரொம்ப ஜில்லுன்னு ஏதாவது குடிக்கணும்னு தோணும். நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டைமில் திடீர்னு பக்கத்துல ஒரு கடை இருக்கும், அங்கே போய் ஜூஸ் வாங்கி குடிப்போம், பாட்டில் ஜூஸ் வாங்கி குடிப்போம். இல்லைன்னா ஏதாவது நொங்கு கடை இருக்கும். இப்போது நிறைய இடங்கள்ல ரோட்டோரங்களில் நிறைய சர்பத்து கடை, நொங்கு கடை, இளநீர் கடை இதெல்லாம் வந்திருக்கு. ஸோ தர்பூசணி பழம் வச்சு ஜூஸு, சர்பத்து, ஃப்ரூட் சர்பத்து, ஸோ பழ சர்பத்து, இந்த மாதிரி நிறைய கடைகள் வந்து அங்கங்கே வந்திருக்கு. கரும்பு ஜூஸ், ஏன்னா இது நமக்கு இந்த கிளைமேட்டுக்கு தேவை. மோர், தயிர், இந்த பானையில் வச்சு விற்கிறாங்க, ரொம்பவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக அதெல்லாம் வாங்கி குடிங்க. இன்னைக்கு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படி தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து என்னென்னா, ஆறு விதமான பாட்டில் ஜூஸை வாங்கி மிக்ஸ் பண்ணி ஒரு ஜூஸாக வந்து செய்ய போகிறேன். ஸோ அது எப்படி இருக்கும், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ரொம்பவே நல்லா இருக்கா, இல்லை டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக இருக்கா, இல்லை எந்த ஃப்ளேவர் நமக்கு வந்து அதிகமாக இருக்குங்கிறத வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஃபர்ஸ்ட் வந்து ஆப்பிள், அப்புறம் வந்து லெமன், அப்புறம் வந்து மேங்கோ, அப்புறம் கொக்கோ கோலா, அப்புறம் ஒரு ஆரஞ்சு, அப்புறம் வந்து மில்க். ஸோ இந்த மாதிரி ஆறு விதமான ஃப்ளேவரில் நான் வந்து ஜூஸ் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இப்போ நான் ஒவ்வொன்றா வந்து மிக்ஸ் பண்ண போகிறேன். பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த கிளாஸ். ஸோ இந்த கிளாஸில் தான் நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒவ்வொன்றா வந்து வீற்ற போகிறேன். இந்த ஆறு ஃப்ளேவர் ஜூஸையும் கிளாஸில் விட்டு குடிக்கிறதுக்கு முன்னாடி தனித்தனியாக குடிச்சு பார்ப்போம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லா இருக்கும். தனித்தனியாக முதல்ல குடிப்போம், அதுக்கப்புறம் வந்து மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. முதல்ல வந்து ஆப்பிள், லெமன், இது வந்து ஒரு மில்க் ஷேக் மாதிரி இருக்கும், milk, mango Frooti, Coca Cola, orange juice. இந்த ஆறையும் தனித்தனியாக குடிக்கும் போது டேஸ்ட் இருக்கு. இனி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. முதல்ல வந்து அந்த லெமன் ஃப்ளேவர் ஜூஸை வித்திடலாம். Lemon, orange, Coca Cola, apple, mango Frooti, கடைசியில் வந்து மில்க்கு. எனக்கு இந்த மில்க்கை வந்து வீத்துறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, தனியாக குடிக்கணும் நல்லா இருக்கும். இது தனியாக குடிச்சா ரொம்ப நல்லா இருக்குது, மில்க் ஷேக் மாதிரி. இருந்தாலும் என்ன பண்ணுறது, இதில் வீற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாலில் இது வித்தியாசமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, இதை இதை வீத்துனோடனே தெரிஞ்சு போச்சு. ஆக்சுவலாக இது வந்து இதில் இருக்கிறது எல்லாமே வந்து கேஸு, அது மட்டும் இல்லாமல் புளிப்பு, அப்புறம் நிறைய டேஸ்ட்டு சேர்ந்துருக்கு இதுக்கு உள்ளாடி. இதில் நம்ம மில்கை வீற்றும் போது என்ன ஆகும், தெரிஞ்சு போகும். ஓ, இது தெரிஞ்சு போச்சு. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இதை குடிச்சு பார்க்கேன். ஆனால் பார்க்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு வித்தியாசமான ஒரு கலரில் அடியில் வந்து இருக்கிறது எல்லாமே வந்து பால், அந்த தெரிஞ்சு போச்சு. நான் அந்த மில்க் ஷேக்கை வீத்தினேன், உள்ளாடி தெரிஞ்சு போச்சு. மேலே வந்து ஜூஸ் மிதக்குது. குடிச்சு பார்ப்போம். இது குடித்தோன்னா நமக்கு ஒரு வேளை வாந்தி பேதி இந்த மாதிரி வரலாம். ட்ரை பண்ணி பார்ப்போம். ம் சூப்பர். அதை குடிக்கும்போது எப்படி இருக்குன்னா, இந்த இந்த அழுகி போன ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்ட மாதிரி இருக்குது. இந்த ஆரஞ்சு பழத்தை நம்ம இந்த அப்படியே கொஞ்சம் வச்சுட்டு அழுகி போன பிறகு நம்ம சாப்பிட மாதிரி இருக்கும் தெரியுமா, அதே மாதிரி ஒரு மாதிரி புளிச்சிட்டு இருக்கு. இதில் என்ன நடந்திருக்குன்னா, ஆக்சுவலாக நான் வந்து எல்லா ஜூஸையும் உள்ளாடி வீத்தினேன். வீத்துனதுக்கப்புறம் கடைசியில் மில்க் ஷேக்கை விட்டதால அது வந்து தெரிஞ்சு போயிடுச்சு, கெட்டியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த மில்க் ஷேக்கு மட்டுமே உள்ளாடி கெட்டியாக இருக்குது. ஏன்னா நமக்கு தெரியும், இந்த பாலில் ஏதாவது புளிப்பு உப்பு எல்லாம் போட்டோம்னா பால் தெரிஞ்சு போயிடும். அதே மாதிரி தான் இது வந்து தெரிஞ்சு போய் ஒரு மாதிரி நல்லாவே இல்லை. ஸோ இந்த மாதிரி யாருமே ட்ரை பண்ணி பார்க்காதுங்க. இது நான் ஒரு சும்மா ஒரு ட்ரை, டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்க்க தான் ட்ரை பண்ணி பார்த்தேன். என்ன பண்ணிருக்கணும்னா, அந்த மில்க் ஷேக்கை வந்து தனியாக வச்சிருக்கணும். மில்க் ஷேக்கையும் சேர்த்து வீத்திட்டேன். பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ஜூஸ் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நான் வந்து தனியாக வச்சுருந்தேன். பாருங்கள் என்ன ஆயிருக்குன்னு. தண்ணி வந்து மேலே மிதக்குது, அந்த பாலோட அழுக்கு வந்து ஸோ அந்த மில்க் ஷேக்கில் உள்ள அந்த மில்க் வந்து மேலே மிதக்குது. இதில் வந்து இப்போ நான் நிறைய ஃப்ளேவர் ஜூஸ் வீத்தினேன், ஆரஞ்சு, மேங்கோ, லெமன், அப்புறம் வந்து கொக்கோ கோலா, இந்த மாதிரி நிறைய வீத்தினேன். ஆனால் எதுவுமே இல்லை. பாருங்கள், வெறும் தண்ணி மட்டும்தான் இருக்குது, மேலே வந்து அந்த பாலோட இது மிதக்குது. ஸோ இந்த இதெல்லாம் வந்து ரொம்ப கெமிக்கலானது. அதனால் நீங்கள் வந்து இந்த பாட்டில் ஜூஸ் எல்லாம் வந்து வாங்கி குடிக்காதுங்க. ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் வந்து வாங்கி குடிங்க, அது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் தான். பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்களா, வெறும் தண்ணி மேலே வந்து அந்த இது மிதக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெயில் டைமில் நீங்கள் நிறைய ஹெல்த்தியான ஃப்ரூட்ஸ் அப்புறம் வந்து நிறைய ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிங்க. இந்த மாதிரி பாட்டில் ஜூஸ் எல்லாம் ரொம்ப நாளாக ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க, அதெல்லாம் வாங்கி குடிக்காதுங்க. ஃப்ரூட் ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜூஸ் வீடியோ எப்படி இருந்ததுன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நான் கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.